மட்டன் கிரேவி குக்கரில் அரைச்சி, அதாவது பேஸ்ட்டே அரைக்காமல் கிரேவி டைப்பில் எப்படி செய்யலாம்னு செய்யலாம் வாங்க. அதுக்கு தேவையானது மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி 3, வெங்காயம் 3, இதெல்லாம் குக்கரில் போட்டுடலாம். சரிங்களா? இப்போ நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன் இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஒரு கரண்டி ஆயில், சரிங்களா? அதை கலரி உப்பு தேவைக்கேற்றது அதையும் போட்டு கலரிடலாம். சரிங்களா? கலரிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் முங்குற அளவுக்கு ஊற்றி கலரி வச்சிடலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே கலக்கிட்டேன் பார்த்தீங்களா? கலக்கிட்டு தண்ணி கொஞ்சம் முங்குற அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு
6 விசில் தாங்க விட்டால் நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே வெந்துருச்சு. நம்ம இதுக்கு தாளிப்பு என்னென்னு பார்த்திங்கன்னா வெறும் ஆயில், கடுகு, கருவேப்பிலை மட்டும்தாங்க. தாளிச்சிட்டு நம்ம குக்கரில் இருக்கிற மட்டன் அப்படியே எடுத்து கொட்டிடலாம். கொட்டிட்டு கலரி கொடுப்போம். கலரிட்டு நம்ம இதுக்கு என்ன மறுபடியும், ஏன்னா நான் மிளகாய்த்தூள் மல்லித்தூள் தானே போட்டு வேக வச்சேன். இப்போ மட்டன் மசால், ஓகேங்களா? மட்டன் மசாலு கொஞ்சம் உப்பு பத்தாதுன்னு உப்பு, ஏன்னா உப்பு நான் அளவாக தான் போட்டேன். மறுபடியும் உப்பு உங்களுக்கு பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். மட்டன் மசால் உப்பும் போட்டு கலரி மூடி வச்சுருங்க. சரிங்களா? மூடி வச்சுருங்க. உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலரி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் சீக்கிரம் ட்ரை ஆகும். மூடி வச்சா சீக்கிரம் ட்ரை ஆகும்.
ஈஸி தான். நம்ம இதையவே குழம்பாவும் எடுத்துக்கலாம். திக்னஸாக இருக்கா பார்த்தீங்களா? இப்படியே கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இல்லை நல்லா கிரேவி டைப்பில் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம அப்பப்போ ஓப்பன் பண்ணி டைப்பில் வந்துருச்சுன்னு அர்த்தம். இதை கலக்கி விட்டு நம்ம கொத்தமல்லி தழை போடலாம். ஓகே, இருங்க. ஓகே, இந்த திக்னஸ் இருந்தால் தான் நம்ம சாதத்துக்கும் புரோட்டா சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட பிணைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனா சூப்பருங்க. பார்த்தீங்களா? Mutton gravy.